அனைவருக்கும் மாலை வணக்கம். Nithya Kalapuram school of fine arts, west மாம்பலத்துலேருந்து Bhuvaneswari என்னோட நேம். நாங்கள் வந்து இன்றைக்கி பரதநாட்டியம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம்.
அதை மிக மிக சிறப்பாக இசைத்த அந்த பெரியவர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் எல்லாம் வல்ல நீல நிற உமையம்மையுடனாகிய திருநீலகண்ட பெருமானுடைய பேரருள் வாய்ப்பதாக என்று சொல்லி, அடுத்ததாக ஆடிய சகோதரி மிக சிறப்பாக ஆடினார்கள். அவர்கள் அவருடைய பாவம் ரதம் மாதிரி சுத்தணும். அந்த அம்மா ரொம்ப சிறப்பாக செய்தாங்க. அதை மாதிரி அந்த பாவல ராவ எடுத்துட்டோம்னா பதம், அந்த அம்மா பதத்தை மிக சிறப்பாக செய்தார்கள். அதுக்கு ஒரு பையன் பாடினாங்க, பச்சை மயில் வாகனே, அப்படி சொல்லவே முடியாது. அவன் மைக்க கீழே தள்ளிட்டு போறான்னு எங்களுக்கு பயம். ரொம்ப நல்லா பாடினான். பச்சை மயில் வாகனே. அதே மாதிரி கண்ணம்பாரி புல்லாங்குழல் இசைத்தார். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா நல்லா வாசிச்சிருப்பாரு அவரு, இல்லையா? அவர் கொஞ்சம் காலம் கொஞ்சம் கம்மி இருந்தாலும் நல்லா வாசிச்சாங்க. இந்த குழந்தைகளை ஊக்குவிக்காங்க பாருங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான நலங்களும் வர வேண்டும். இந்த குழந்தைகளை இன்னும் ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்காலத்தில் இதுதான் இந்த கலைகள், பல கலைகள் இருக்குது. இந்த கலைகள்லாம் பார்த்தீங்கன்னா குரல், இவன் பார்த்தீங்கன்னா குரல், விரல் எல்லாமே இங்கே சிறப்பாக இருந்தது. குரலால விரலால. அதுக்கப்புறம் மிருதங்கம் வாசித்த ஐயா அவங்களும் ரொம்ப சிறப்பாக வாசித்தாங்க. இதுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த வாத்தியார் அந்த அம்மா, அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியாரை நாம பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நீல உமையம்மை திருநீலகண்ட பெருமான் பேரருள் வாய்ப்பதாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.